சிரிச்சல் வருமடி அம்மா வெப்பில கையெடுத்து அத்தாலும் வேலையடி வருமடி. அம்மா சித்தாங்கு அடகட்டி அம்மா சிங்கரதம் தானேறி அம்மா சீக்கிரமா வரமுன்னா. அம்மா நீ பாலனோட சத்தம் கட்டு அங்க பறந்தோடி வரணுமே. அம்மா குழந்தையோட சத்தம் கட்டு அத்தாலும் எழுந்திரிச்சல் வரணுமே. அப்பா ஆகாசம் எங்க இருப்போம் அண்ணங்க ஏற எங்க இருப்போம் அங்கங்க அர்ஜென்டா நீ திரும்பும். ஐயா நீ மேகம் பறக்க முன்ன அந்த குதிரையும் பறக்க விட்டு அண்ணா எழுந்திரிச்சல் வருமாடா. அப்பா ஆகாசக்கார வேற அண்ணங்க அதிமேகம் உள்ள வேற அங்கங்க அர்ஜென்டா நீ திரும்பும். அப்பா வெள்ள குதிரக்கார அந்த வீரமுள்ள சண்டால் அண்ணா அங்க எழுந்திரிச்சல் வருமுன்னா. அப்பா விதைய தான் முறுக்கி அண்ணா கடவாளமும் தான் பிடிச்சி அண்ணா நீ சட்ட பெரும்பெடுத்து அண்ணா வேறட்டுங்க அண்ணா உங்குதிர. அப்பா நீ செஞ்சி கோட்டை எல்லை இட்டு அண்ணா திறந்தெடுத்தால் வரமுன்னா. அப்பா கோட்டைக்காடு எல்லை இட்டு அங்க எழுந்திருச்சல் வரமுன்னா. அப்பா வெள்ளத்தம் பாறை இட்டு அங்க புறப்பட்டால் வரமுன்னா. அப்பா வேடலும் சேனை என்ன அண்ணா எழுந்திருச்சல் வரமுன்னா. அம்மா நீங்க ஒரு சேனை என்ன அங்க புறப்பட்டு வரமுன்னா. அப்பா அரிஞ்சி அழைச்ச நாடா அங்க ஏமாதான் அழைச்சேன். அப்பா தெரிஞ்சு அழைச்ச நாடா அண்ணா தெரியாமதான் அழைச்சேன். அப்பா நீ காட்ட புலிக்கு வீடு அண்ணா கருணைய வீடு. அப்பா தெரிய புலிக்கு வீடு அண்ணா கருணைய.